அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, யாராலும் வெல்ல முடியாத சக்தி உங்களுக்கு கிடைக்க ஒரு அற்புதமான ஆன்மீக வழிபாடு செய்ய வேண்டிய நாள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மூன்று வியாழக்கிழமை. மிக எளிமையான வழிபாடு தான். எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நவ கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமைகளுக்கு பொறுப்பேற்கும். இந்த நவ கிரகங்களின் அருளை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே பெற இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப் போகின்றேன். அதே போல குலதெய்வத்தை வீட்டிற்குள் வரவழைக்கும் ஒரு அற்புதமான குலதெய்வ உபாசனை முறை இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி தரப்போகின்றேன். இந்த பயிற்சிகளை சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, விளக்கத்தை தருகின்றேன். பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மூன்று வியாழக்கிழமை அன்று காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ளே நான் சொல்லும் இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது மதியம் பன்னிரெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் இந்த நேரப்படி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டு, அந்த தட்டில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுங்க. தண்ணீர், அந்த தண்ணீருக்கு நடுவே ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த விளக்கு ஒளி தீபம் வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அதாவது தண்ணீர் ஊற்றி அதற்கு மேலே ஒரு விளக்கு வைக்கணும். அதை நீங்கள் தட்டு வச்சாலும் சரி, அல்லது ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சாலும் சரி, அல்லது ஒரு பெரிய தாம்பழ தட்டு வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி நிறைய ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது மேலே ஒரு விளக்கு வச்சுருங்க. சுவாமிக்கு ஏதேனும் பல வகைகளை நெய்வேத்தியமாக வைங்க. பல வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து இந்த தீபம் ஏற்றி ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு நூற்றி எட்டு முறை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. நவமி திதி என்பது ஸ்ரீராமர் அவதரித்த திதி. இந்த திதியில அற்புதமான நாளில் வியாழக்கிழமை வரக்கூடிய வளர்பிறை நவமி திதியில இந்த வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் யாராலும் வெல்ல முடியாத சக்தி ஸ்ரீராமரின் அருளால் கிடைக்கும். பூஜை முடிந்ததும் தூபதீபம் காட்டிட்டு அந்த விளக்கை ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிர வைத்து விடலாம். அந்த தண்ணீரை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க. நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்கள் எங்கள் சக்திக்குண்டான அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். மனமிருந்தால் உதவுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.